The markets are at an all-time high. You must be wondering what to do now. Is it a right time to invest? என்ன சார் இந்த சேனலில் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? இங்கிலீஷில் பேசுறதுக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, ஷாம் சேகருங்கிற பேரில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே இங்கிலீஷில் பேசுவோம். இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் ஜூன் மாத ரிவ்யூ. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்த நம்முடைய போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் பயணம் இத்தோடு முப்பது மாதம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இந்த முப்பது மாதத்தில் மார்க்கெட் எத்தனையோ ஏற்ற இறக்கங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருது. இந்த ஏற்ற இறக்கங்களை கடந்து போரிங் ஸ்டாக்ஸினுடைய பர்ஃபார்மன்ஸ் பலருக்கு ஒரு இனிய அனுபவமாக அமைந்து வருகிறது. இந்த அனுபவம் ஒரு போர்ட்ஃபோலியோவை மாற்றாமல் வச்சுக்கிட்டு எப்படி ஜெயிக்கிறது அப்படின்ற நம்பிக்கையை பலருக்கு ஊட்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, லார்ஜ் கேப் என்றால் அதிகம் சம்பாதிக்க முடியாது என்ற ஒரு தவறான புரிதலையும் இந்த போர்ட்ஃபோலியோ நேரடியாக எதிர்கொள்கிறது. முக்கியமாக முழு வெளிப்படைத்தன்மையோடு போர்ட்ஃபோலியோவில் என்ன செய்கிறோம், அதன் விளைவு என்ன, நாம் எடுத்த முடிவுகளின் தரம் என்ன, நாம் எங்கே சறுக்கி இருக்கிறோம், எந்த இடத்துல நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது, இந்த எல்லாத்தையுமே நம்ம இந்த களத்தில் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் போர்ட்ஃபோலியோ மூலமாக பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் ஜனவரி மாதத்துலேருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் எல்லாருமே நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐ எட்டு பர்சன்ட் ரிட்டர்னை ஜனவரி ஒன்றுலேருந்து ஜூன் முப்பது வரைக்கும் கொடுத்தது அப்படின்றது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா எட்டு புள்ளி ரெண்டு ஆறு பர்சன்ட் ரிட்டர்னு இந்த ஆறு மாதத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐ ஏர்ன் பண்ணியிருக்கு. போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் இதே ஆறு மாதத்தில் எட்டு புள்ளி ஒன்பது ஏழு பர்சன்டேஜ் ரிட்டர்னு ஈட்டி இருக்கிறது. முக்கியமான பர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரிங் ஸ்டாக்கில் H D F C bank thirteen point five, Reliance Industries twenty two point nine, Bharti Airtel twenty five point nine, Maruti Suzuki ten point six, I C I C I Bank twelve point six, Britannia Industries இருபத்தி ரெண்டு. இந்த ஆண்டில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த கம்பெனிஸ் இதெல்லாம். நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த கம்பெனிஸ் ஒரு பக்கம், கொடுக்காத கம்பெனிஸ் என்னென்ன? ரெண்டு கம்பெனியை சொல்லணும் முக்கியமாக. I T C minus eleven percent, Sun Pharma minus ten point eight percent. அதை அடுத்து ரொம்ப குறைவான ரிட்டர்ன்ஸ் கொடுத்த கம்பெனிஸும் இருக்குது. லார்சன் அண்ட் டூப்ரோ வெறும் ஒரு பர்சன்ட் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு இந்த ஆறு மாதத்தில். கோல் இண்டியா ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோவில் சில ஸ்டாக்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், அந்த ஸ்டாக்ஸ் பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக்ஸுக்கும் சேர்த்து வச்சு ரிட்டர்னை கொடுக்குன்றது இந்த போர்ட்ஃபோலியோ நமக்கு கற்றுத்தரக்கூடிய முக்கியமான பாடம். பத்து ஸ்டாக் பத்து ஸ்டாக்லேயும் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் பணம் போட்டுட்டு அந்த பணத்தை ஒரு வருஷம் பூரா டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது எப்படி? ஒரு வருஷம் இல்லை, இத்தோடு இந்த போர்ட்ஃபோலியோவில் பதினெட்டு மாதம் ஆயிடுச்சு நம்ம ஒரு சேஞ்ச் பண்ணி. கடைசியாக எயிட்டீன் மந்த்ஸ் முன்னாடி தான் நம்ம சேஞ்ச் பண்ணோம். ஜனவரி ஒன்றாம் தேதி கூட நிறைய பேர் எதிர்பார்த்தீங்க நான் மாற்றங்களை கொண்டு வருவேன்னு. நான் யோசித்தேன், எதற்காக இப்போ மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்? அப்படி நான் மாற்றத்தை கொண்டு வந்தேன்னா அந்த மாற்றம் போர்ட்ஃபோலியோவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதுதான் எனக்கு நானே கேட்டுக்கொண்ட கேள்வி. அந்த கேள்விக்கான விடை ரொம்ப நேரடியாகவும் எளிதாகவும் இருந்தது. இதை எதுக்கு இப்போ போய் தொட்டுக்கிட்டு, நேரம் வரும்போது மாற்றுவோம், மற்றபடி இதே போர்ட்ஃபோலியோவில் நம்ம தொடர்ந்து நம்பிக்கையை வெளிப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். அதன் அடிப்படையில் நம்ம இப்போது இந்த போர்ட்ஃபோலியோடையே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் பதினெட்டு மாதமாக. சரி, இந்த மாதம் என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த மாதம் நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐக்கு ஒரு நல்ல மந்த் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஜூன் ஒன்றாம் தேதி ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ three point five one percent return நமக்கு கிடச்சிருக்கும். ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது ரூபாயாக அது வளர்ந்திருக்கும். இதே காலகட்டத்தில் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூன்று ரூபாயாக உயர்ந்திருக்கும். Two point two four percent. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் Nifty one point three percent கிட்டத்தட்ட போரிங் ஸ்டாக்கோட பெட்டராக பண்ணியிருக்கு. ஆனாலும் ஜனவரியிலேருந்து பார்க்கும்போது போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் இப்போவும் நிஃப்டியை விட ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை காட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு முந்தின ஐந்து மாதங்களில் நம்ம நிஃப்டியை விட கணிசமாக பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணதுனால. சரி, ஆரம்பித்த நாள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன் லேக் ருபீஸ் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐயில் போட்டிருந்தா இன்றைய மதிப்பு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய். Forty five point one seven percent simple returns. இதே நீங்கள் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தைந்து ரூபாயாக வளர்ந்திருக்கும். Eighty two point six seven. மறுபடியும் இண்டெக்ஸை பீட் பண்ணுறது கஷ்டம்.
ஆக்டிவ் மேனேஜர்ஸ் பீட் பண்ண மாட்டாங்க, அதனால் நிஃப்டி ஃபிஃப்டிலேயே பணம் போடுங்க அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய வாதத்தை நான் நிராகரிக்கிறேன். நம்ம உழைச்சா, கஷ்டப்பட்டாக்கா, உரிய முயற்சிகளை எடுத்தாக்கா நிச்சயமாக நம்ம நிஃப்டியை பீட் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். சில நேரங்களில் நம்ம நிஃப்டியை பீட் பண்ணலன்னா கூட அதற்கு ஆன்சர் கடுமையான உழைப்பு, உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பது, அந்த முடிவுகளை தொடர்ந்து கேரி பண்ணுறது, போதுமான நேரம் அந்த முடிவுகளோடு ட்ராவல் பண்ணி அந்த முடிவுகளுக்கான முழு பயன்களை நம்ம போர்ட்ஃபோலியோவில் வரவழைப்பது, இதுதான் வந்து ஆன்சரை ஒழிய ரிட்டர்ன் வராது அப்படின்னு சொல்கிறது தப்பு. இது எப்படின்னாக்கா, சில பேர் பரீட்சையில் ஃபெயில் ஆகிறதுனால பரீட்சையே வேணான்னு சொல்கிற மாதிரி எப்படி அந்த அரசியல் தப்போ அதே மாதிரி இந்த அரசியலும் தேவையில்லாத முதலீட்டுக்குன்றது என்னுடைய கருத்து. அதே போல் லார்ஜ் கேப்பில் நிச்சயமாக நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் மிகச் சரியான உதாரணம். இன்னும் வரும் காலங்களில் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸை பற்றி தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம் இன்னொரு களத்திலும். ஏன்னா நம்ம இந்த இண்டெக்ஸை அடுத்த மாதத்துலேருந்து ஷாம் சேகருங்கிற இங்கிலீஷ் யூடியூப் சேனலுக்கு நம்ம மாற்றிட போகிறோம். ஸோ தமிழில் நம்ம ரிவ்யூ பண்ணுறதை இங்கிலீஷுக்கு மாற்ற போகிறோம். ஸோ அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அங்கேயும் இந்த ரிவ்யூவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இனிமேல் இந்த ரிவ்யூ அந்த இடத்துல பார்க்க போகிறீங்க. அதே போல் யூஎஸ் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸினுடைய ரிவ்யூ இனிமேல் ஆங்கில சேனலில் மட்டும்தான் வரும். ஸோ ஜூனுடைய ரிவ்யூ இன்னும் சில நாட்களில் அந்த சேனலில் வரும். அங்கேயும் நீங்கள் டியூனிங் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.